ரொம்ப அழகான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க. உண்மையாலுமே ரொம்ப போல்டா பண்ணீங்க. பெரிய அப்ரிஷியேட் பண்ற விஷயம். ஸோ அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் time management அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பத்தி நம்ம கூட ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக யார் வர போறான்னா ஹரிஹரன் அவர்களை வந்து நம்ம கால் அப் பண்ணிடலாம். Let's invite Mister Hariharan sir, please come to the stage. Everyone grand applause with ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாமா ப்ளீஸ்? இந்த மைக் வால்யூம் வைங்க.
மறுபடியும் இவனா? கேக்குதா? எல்லாருக்கும் கேக்குதா? மறுபடியும் இவனா வந்திருக்கான், காலையிலேயே பட்டிமன்றம்னு சொல்லி பேசினா இப்போ மறுபடியும் வந்து நிற்கிறான்னு பயப்படாதீங்க. அவ்வளோலாம் ரொம்ப நிறையாலாம் பேச மாட்டேன். எனக்கு கொடுத்துருக்கிறது பதினஞ்சு நிமிஷம் தான். சரி, எல்லாருக்கும் நான் பேசுறது கேக்குதா? சத்தமா கேக்குதா இல்ல மெதுவா கேக்குதா? கிளியரா கேக்குதா? யாருக்குமே கேட்கலையா? கேக்குதா உங்களுக்கு? கேட்கல, கேட்கல, கேட்கல. உங்களுக்கு? ஓகே. ஏன்னா ஏன் இதை கேட்குறேன்னா, காலையில பட்டிமன்றம் பேசும்போது சத்தம் பயங்கரமா இருந்தது. கீழே போகணுன்னே கேட்டாங்க, தம்பி ஆளு தான் பெருசா இருக்கேன்னு பார்த்தா சத்தமும் பெருசா இருக்கு அப்படின்ட்டாங்க. சரிங்க, எல்லாரும் சாப் என்னங்க அது, எனக்கே பயமா இருக்கு. சரிங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? யார் யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டீங்க? அவ்வளோதானா? நான்வெஜ்? சரி, சைவம் எத்தனை பேர் சாப்பிட்டீங்க? என்னங்க இவ்வளோதானா? இப்போ பாக்கி கை தூக்காதவங்க என்ன பண்ணீங்க? வேடிக்கை பார்த்தீங்களா? சரி, ஓகே. சாப்பிட போறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மணிக்கு ஒன்னே முக்காலுக்கு அனுப்புனாங்க. எல்லாருக்கும் செம்ம பசி இல்லை. போனோடனே நல்லா தலவாழை இலை போட்டு சிக்கனு, மட்டனு, பிரியாணி, அதுலேயும் அதுலேயும் அந்த பிரெட் அல்வா அப்படி இருந்ததுங்க. இப்போ ஏன்னா எப்பவுமே நம்மெல்லாம் ஒரு மணிக்கு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு மணிக்கு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. இன்னைக்கு ஒன்றரை மணிக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர பசி. இப்போ பாரு, இப்போதான் எல்லாம் எந்திரிச்சு போறாங்க. சார், நீங்க டெய்லியும் ஒரு மணிக்கு சாப்பிட்றதுனால இன்னைக்கு உங்களுக்கு நல்லா பசி எடுக்குது. ஏன்? டெய்லியும் தவறாம ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்க இல்லையா? அப்போ சாப்பிட்றதுக்கு இந்த டைம்ல நான் கரெக்டாக சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு டைம் வச்சு சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு சோசியல் மீடியாவை இவ்வளோ நேரம் தான் யூஸ் பண்ண முடியும், டிவி இவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன், மேட்ச் இவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன்னு ஏன் உங்களால் டைம் ஃபிக்ஸ் பண்ணி பண்ண முடியாது? சரி, ரொம்ப போர் அடிக்கன்னு நினைக்கிறேன் டைம் பற்றியெல்லாம் பேசி. நான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த நேரத்துக்கு இது பண்ணுங்க, இந்த நேரத்துக்கு இது பண்ணுங்க எல்லாம் சொல்ல வரல.
ஏன்னா எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். சார் எல்லாரும் காஃபி குடிப்பீங்களா? காஃபி குடிப்பீங்களா? சார் நீங்க குடிக்க மாட்டீங்களா? ஓகே. யாருக்கெல்லாம் காஃபி நல்லா சர்க்கரை அதிகமாக போட்டு குடிக்க பிடிக்கும்? சர்க்கரை கம்மியா? சார் பாவம், இந்த சர்க்கரையே இல்லாம. சார் ஆனால் எனக்கெல்லாம் எப்படி தெரியுமா காஃபி பிடிக்கும்? நான் ஒரு காஃபி வச்சிருக்கேங்க. எப்படின்னா ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கணும், ஓகேவா? அது கூட ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடரை போட்டுக்கணும். அது கூட ஒரு மூணு கரண்டி சர்க்கரையை போட்டுக்கணும். அதை பார்த்தா மூணு பேக்கர் வைக்கிற காஃபியை ஒருத்தருக்கு வச்சு நைட்டு பதினோரு மணிக்கு வெளியே உட்காந்து தனியாக குடிக்க பிடிக்கும். வித்தியாசமா இருக்குல்ல? எவன்டா அவன் கோமாளி மாதிரி வந்து ஏதோ புதுசாக ஒன்று சொல்லிட்டு இருக்கான் இருக்குல்ல? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வேலையை நம்ம கிட்ட கொடுத்தா அந்த வேலையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் செஞ்சு முடிப்பாங்க. ஒரு மணி நேரத்தில் சிலர் செஞ்சு முடிப்பாங்க, ரெண்டு மணி நேரத்தில் சிலர் செஞ்சு முடிப்பாங்க, ஒவ்வொருத்தங்க ஒரு சிலர் அரை மணி நேரத்துலும் செஞ்சு முடிக்கலாம். சார் நான் சொல்றது ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு டைம் இருக்கு, அந்த டைம்குள்ளே செஞ்சு முடிங்கன்னு தான் சொல்கிறேன். மகத்ரியா அவருடைய ஒரு சூப்பரான ஒரு கோட் இருக்கு. நீங்கள் உங்களோட டைம் மேனேஜ் பண்ணுறது எப்படி பண்ணணும்னா, இம்பார்ட்டான இம்பார்ட்டண்ட்டான விஷயத்த ஃபர்ஸ்ட் பண்ணிடணும். அதே விஷயத்த அர்ஜென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா you are the successful person. Sir இம்பார்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு இது நல்லா தெரியும். ஒரு அஞ்சு விஷயம், இந்த விஷயத்தை நம்ம பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரியும். அந்த விஷயத்தை எடுத்துக்கங்க, அந்த விஷயத்தை பண்ணுங்க. ஆனால் அந்த அஞ்சு விஷயத்தை முழுசா அந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. இப்போ எல்லாருக்கும் பானிபூரி சாப்பிட பிடிக்கும் இல்ல? பானிபூரி சாப்பிட பிடிக்குமா? அக்கா தூக்கம் வருதா? ஆ, பானிபூரி சாப்பிட பிடிக்குமா? எப்படி சாப்பிடுவீங்க? ஒரு பூரியை எடுத்து அதை அப்படியே மேலே உடைச்சு விட்டு உள்ளுக்குள்ள அந்த உருளைக்கிழங்க வச்சு கொஞ்சம் ஸ்வீட் சட்னி போட்டு கொஞ்சம் கார சட்னி.
யாரும் சாப்பிட்றவங்க இருந்தால் வர சொல்லிடுங்கண்ணா.
யாராவது சாப்பிட சாப்பிடாம இருந்தீங்கன்னா போய் சாப்பிடுவீங்களா? யாராவது சாப்பிடாம இருக்கீங்களா? இல்ல. அந்த பூரி எடுத்து அதில் ஸ்வீட் சட்னி போட்டு கார சட்னி போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படியே லபக்குன்னு உள்ள போகும். அது எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். அந்த நேரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் மேனேஜர் இதை சொன்னார், நான் அதை பண்ணவே இல்லையே சார், நாளைக்கு அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும், நாளைக்கு அந்த ஆர்டரை கொடுக்கணும் யோசிச்சுட்டு இருப்பீங்களா? இல்லை இல்லை, அந்த வேலையை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னா அந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்க.
அதை மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும், நீங்கள் கரெக்டாக பண்ணிடுவீங்க. சார் அது எப்படி என்னால் பண்ண முடியும்? என் மேனேஜர் திடீர்னு வந்து எனக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பாரு. திடீர்னு வந்து தம்பி இந்த வேலையை பண்ணி முடி அப்படின்னு சொல்லுவார். சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஒரு டாஸ்க்கை எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லுவார். அப்படி சொல்லும்போது நமக்கு தோணும், சார் அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுறாரு, நமக்கு தானே தெரியும், இந்த வேலை செய்கிறவங்களுக்கு தானே தெரியும் அருமை, சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன அப்படின்னு திட்டுவீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த வேலையெல்லாம் செய்யாமையா அவர் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. உங்களுக்கான வேலை எந்த நேரத்தில் என்ன முடியும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களோட வேலை உங்களுக்கு ரொம்ப கடினமாக ரொம்ப பலுவாக தெரிஞ்சதுன்னா ஸோ உங்களோட ஆசையெல்லாம் என்னவா இருக்கும்? அதிகபட்சம் இன்னும் ஒரு அப்ரேசல் வாங்கணும், ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கணும், அடுத்து ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும், ஒரு மேனேஜர் ஆகணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய வேலையவே சரியாக திட்டமிட்டு அதை பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் எப்படி உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போக முடியும்? ஸோ நல்லா யோசிங்க. சார் இப்போ நிறையா நம்ம திட்டுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது ஏன் வருது அப்படின்னா மகத்ரியாவோட இன்னொரு கோட் இருக்கு. நம்மளாம் மனுஷங்க தானே? பதில் சொல்லுங்க, நம்மளாம் மனுஷங்க தானே? இல்லையா? இல்லையா? பதிலை காணோம். நம்மளாம் மனுஷங்க தானே? ஆமா இல்ல? நம்மள மாதிரி மனுஷங்களை மாதிரி உயிரினங்களுக்கு எது சந்தோஷம்னு படுதோ அதை ஈஸியா பண்ணிடுவோமா, சீக்கிரம் பண்ணிடுவோமா? எது கஷ்டம்னு நமக்கு தெரியுதோ அதை நம்ம தள்ளி போட்டுருவோம். இப்போ சில சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? இப்போ இந்த டீ குடிப்பீங்கல்ல, டீ குடிக்கும்போது அது கூட கொஞ்சம் மிச்சரை போட்டு குடிச்சு பாருங்க, எப்படி இருக்கும்? தயிர் சாதம் சாப்பிடுவீங்கல்ல, தயிர் சாதம் சாப்பிடும்போது கூட ஒரு மாம்பழத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கும்? இப்பெல்லாம் கறி சோறு சாப்பிட்டு வந்திருப்பீங்க, உங்க வீட்டில் அம்மா கறி சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த கறி அது அதுவும் அதுவும் குழம்பு கூட வேணாங்க, இந்த கடைசியா வறுவல் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சட்டியில இருக்கும், தீர்ந்த அந்த சட்டியில கொஞ்சம் சாப்பாடை எடுத்து அதுல போட்டு அப்படியே அந்த சட்டியோட கலக்கி அதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பா, அப்படி டேஸ்ட் ஆகும். எத்தனை பேர் அப்படி சாப்பிட்ருக்கீங்க? எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? சரி, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அம்மா அப்படி செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. அப்படி ஏன்னா நமக்கு அது சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. ஸோ அதனால நம்ம ஈஸியாக அதை எடுத்து பண்றோம். இதே உங்ககிட்ட பாவக்காய் கொடுத்து சாப்பிட சொன்னா சாப்பிடுவீங்களா? பாவக்காய் சாப்பிடுவீங்களா? எத்தனை பேருக்கு பாவக்காய் பிடிக்கும்? ச்சே, பரவாயில்ல. எத்தனை பேருக்கு வெண்டைக்காய் பிடிக்கும்?
பரவாயில்லையே. ஓகே, சில பேருக்கு பாவக்காய் பிடிக்காது, வெண்டைக்காய் பிடிக்காது. சார் எனக்கெல்லாம் எல்லாமே பிடிக்கும் சார். இந்த அதுலேயும் முக்கியமாக இப்போ பிரியாணி சாப்பிட்ருப்பீங்கல்ல, பிரியாணிக்கு எத்தனை பேர் ரைத்தா வச்சு சாப்பிட்டீங்க? ஆனால் முக்கியமாக சொல்லணும் செந்தில் சார், அந்த கத்திரிக்காய் போங்க சார், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பிரியாணி நீங்கள் சாப்பிடும்போது நெக்ஸ்ட் டைம் ரைத்தா வச்சுக்காதீங்க, சா இந்த குழம்பெல்லாம் வச்சாங்க, பிரியாணியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சார். அப்படிதான் உங்கள் உங்கள் வேலை கூட உங்கள் வேலை கூட நீங்கள் மற்ற விஷயங்களை சேர்த்து வச்சு நான் செய்கிறேன், எனக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு செய்யாதீங்க. அது ஆல்ரெடி நிறையா மசாலாலாம் போட்டு ஒரு முழு வேலையாக உங்ககிட்ட இருக்கு, அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னாவே உங்கள் வேலை ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும். இப்போ பொதுவாக நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஒரு வேலை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா டைம் இல்லை, இந்த வேலையை எனக்கு கரெக்டாக முடிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சரி, நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரோ சொல்லுங்க. சூர்யா. வேற? புரியல. தளபதி. வேற? தலை. சரிங்க, சூர்யா சாருக்கு பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? சரிம்பீங்க. தளபதி கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்னு சொன்னா சரிம்பீங்க. தலை கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்னு சொன்னா சரிம்பீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கு. ஆனா நம்ம ஒரு தியானம் பண்றதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்குங்கன்னா நமக்கு டைம் இல்லை. ஒரு புக்கு படிக்க நேரத்தை ஒதுக்குன்னா நமக்கு டைம் இல்லை. ஒரு வேலையை அந்த நேரத்துக்குள்ள முடிங்கன்னா நமக்கு டைம் இல்லை. இல்ல சார், இந்த டைம் பத்தி ஒரு சொல்லணும் அப்படின்னா இந்த டைம் இல்லைங்கிறத நம்ம ஈஸியா கடந்து போயிடுறோம். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேங்க. எல்லாரும் இந்த வடிவேல் காமெடி பார்த்துருப்பீங்க. வடிவால் வடிவேல் அவர்கள் ஊத்தாப்பம் கேட்பாரு. எப்படி கேட்பாரு? அதுக்காக வச்சிருக்க சீமார் எடுத்து அந்த கல்லை ஒரு கழுவு கழுவி ஒரு கிண்ண மாவு எடுத்து பெருசாவும் இல்லாம சிறுசாவும் இல்லாம ஒரு பொதுவா ஒரு ரவுண்டு போட்டு அதுக்குள்ள ஒரு வெங்காயத்தை பொடுசு பொடுசா கட் பண்ணி போட்டு ஒரு கேரட்டை எடுத்து அது பொடுசு பொடுசா கட் பண்ணி போட்டு பதினாறு கனி நெய் எடுத்து அதுல எட்டு கனி நெய்யை வெளியவும் எட்டு கனி நெய்யை உள்ளவும் ஊத்தி இட்லி பொடி எடுத்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி பொழிய விட்டு, எப்படி மலைச்சாரல் மாதிரி பொழிய விட்டு இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே ரெட் கலர்ல ஒரு ஊத்தாப்பத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னா அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ நாம அப்படிதான் நம்மளோட வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ட்டு போயிடுறோம். இதே அதுக்காக ஒரு டைம் எடுத்து அதுல சொன்ன ரெசிபி மாதிரி அந்த வெங்காயம் போட்டு கேரட் போட்டு நெய் ஊற்றி இட்லி பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்டா அந்த ஊத்தாப்பம் எப்படி இருக்கும்? எப்ப எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஊத்தாப்பம் சாப்பிடணுன்ட்டு இருக்கு? அப்ப அதே மாதிரி நம்மளோட வேலையும் கரெக்டான நேரம் கொடுத்து பண்ணோம்னா எவ்வளோ நல்லா முடியும்ல சார்? எத்தனை பேர் சார் கையில வாட்ச் கட்டியிருக்கீங்க? கை தூக்கி காட்டுங்க பாப்போம் வாட்சை. எல்லாரோட வாட்சை கழட்டுங்க, கழட்டுங்க சார். இந்த மாதிரி வாட்சை கழட்டி மேலே தூக்கி காமிங்க உங்களோட வாட்சை. சரி, யார் யாரெல்லாம் வாட்ச் போட்டிருக்கீங்க? ஒருத்தர் தானா? சூப்பர். இப்போ இந்த வாட்சை தூக்கி குப்பையில போடுங்கன்னா போட்டுருவீங்களா? போட்டுருவீங்களா? போட மாட்டீங்க. நானே போட மாட்டேன். அப்போ உங்க வாட்ச் ஒரு ஒரு சில பேர் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, சில பேர் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. அப்படி வாங்கின ஒரு வாட்சையே உங்களால குப்பையில போட முடியாதுன்னா ஏன் சார் உங்க டைம் எடுத்து குப்பையில போட்டுட்டு இருக்கீங்க? சார் நான் ஃபைனலா ஒரே விஷயத்த சொல்லி முடிக்கிறேன். மகத்ரியா அவர் வீடியோ வந்து நான் இந்த இதை பேச வரணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு கொடுத்துருந்தாங்க. இது கடைசியா அப்படின்னு சொன்னதுனால கிளாப் வந்ததா? முடிச்சிடுறேன். உங்களோட லைஃப்ல ஒரு will power game ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துல நான் இந்த விஷயத்த கரெக்டா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோங்க. இந்த ஒரு இந்த வாரம் ஃபுல்லா இந்த ஒரு மணி நேரத்துல நான் இந்த விஷயத்த பண்ணுவேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மணி நேரத்துல நான் புக் படிப்பேன், இல்லை காலையில பதினோரு மணிக்கு கரெக்டாக நான் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவேன், இல்லை நைட்டு பதினோரு மணிக்கு நான் தூங்க போயிடுவேன். அப்படி கூட வேணாம் சார், நைட்டு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் மொபைல் யூஸ் பண்ணுவேன். இப்படி ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோங்க. உங்க அது பழகிடுச்சுன்னா உங்க லைஃப்ல எல்லாமே நடந்துடும் சார். கரெக்டா? நீங்க டைம் ஃபாலோ பண்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் நீங்க பழக்கப்படுத்திட்டீங்கன்னாவே முடிஞ்சிடும். காலையில இப்போ பேசும்போதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, இது வந்து அலாரம் வைக்கணும் அப்படின்லாம் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. சார் உண்மையாலுமே டைம் மேனேஜ் பண்றது எப்படி தெரியுமா? நீங்க ஒரு டைம் டேபிள் போட்டு இந்த நேரத்துல இதை பண்ணணும், இந்த நேரத்துல இதை பண்ணணும், இவர்கிட்ட பேசணும், இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கு, இப்படி ஃபாலோ பண்றது டைம் மேனேஜ்மெண்ட்டே கிடையாது சார். உங்களுக்குள்ள தெரியணும், பதினோரு மணி ஆச்சா இவரை பார்க்கணும், பன்னெண்டு மணியா இதை பண்ணணும், பதினோரு ஒரு மணியா இதை பண்ணணும்னு இருக்கணும். எத்தனை பேர் அலாரம் வைக்காம நீங்க நினைச்ச நேரத்துக்கு எந்திரிக்கிறீங்க?
Super sir. சாருக்காக ஒரு கிளாப் பண்ணுங்க அவருக்காகவும். நீங்க என்னைக்கு உங்க லைஃப்ல இன்னைக்கு நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சிடுவேன்னு நினைச்சு தூங்கி அதே மாதிரி காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டீங்கன்னா உங்க லைஃப்ல எந்த எல்லா நேரத்துலையும் எல்லா வேலையும் கரெக்டா பண்ணிடுவீங்க. உங்களுக்கு ஒருத்தர் வந்து இந்த நேரத்துல நீங்க இதை பண்ணுங்க சார், நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்கல்ல, என் மேனேஜர் வந்து இதை பண்ணலையா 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 பண்ணலையான்னு கேட்கிறாருன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி யாரும் உங்களுக்கு வந்துட்டு ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்தை பண்ணி முடிப்பீங்க. ஸோ உங்க மைண்ட்ல ஃபர்ஸ்ட் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும். time management யாரும் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியது கிடையாது. நீங்க உங்களுக்கு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இன்னொருத்தர் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண விடாதீங்க. நீங்க உங்களோட வேலை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எதுக்குள்ள முடிக்கணும்னு நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா உங்க நீங்க மற்றவங்களுக்கு ஆர்டர் போட இடத்துக்கு வளர்வீங்க. அப்படி ஒரு இடத்துக்கு நீங்க வளர்வீங்க அப்படின்னு சொல்லி நம்பி எல்லாருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் சொல்லி வாய்ப்புக்கும் வாய்மொழிகளையும் நன்றி பாடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Check. மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? Thank you sir, thank you so much. ரொம்ப அழகான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு ரைட்டர் அண்ட் நிறையா பட்டிமன்றத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. Once again thank you so much, thanks a lot. So அடுத்து உங்களுக்காக ஒரு சூப்பரான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு.